Hi friends, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோண்டோட உங்களை சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிற ரெசிபி ஸ்ரீலங்காவில் முஸ்லீம் ஹோட்டல்ஸ்வல்ல செய்கிற சிக்கன் பாலாண்டி ரெசிபி தான். இந்த ரெசிபியை நான் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே பத்தே நிமிஷத்தில் எப்படி செஞ்சேன்னு தான் காட்ட போகிறேன். அதோட இந்த பூரியை பற்றி சொல்ல போனால் கடைவல்ல விற்கிற இன்ஸ்டன்ட் பூரி தான். இதை செஞ்சே தான் வச்சிருப்பாங்க, நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கிற மட்டும்தான். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த சிக்கன் பாலாண்டி செய்கிறதுக்கு போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்துக்கொள்ளணும். முதல் நான் சிக்கனை வேக வைக்க அதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் கொச்சிக்கத்தூள், தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். இதுக்கு நான் ஐநூறு கிராம்ஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கிறேன். இந்த சிக்கனை டீப் ஃப்ரை பண்ணுறதால அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். சிக்கன் வேகிற கெப்பில் நான் பாலாண்டிக்கு தேவையான வெங்காயம் ரெண்டு, தக்காளிக்காய் ஒன்று, பச்சை கொச்சிக்காய் ரெண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் வெட்டி வச்சு கொண்டேன். இனி இந்த சிக்கனை நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்த சிக்கன் பீசஸை நல்லா ஆறின பிறகு இப்படி நான் காட்டுற மாதிரி சின்ன சின்ன துண்டுவலாக பிச்சு எடுத்துக்கொள்ளணும். அடுத்ததாக ஒரு சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் லைட்டாக சூடாவினதுமா ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு அதில் பச்சை வாசம் போக வதக்கணும். சிக்கன் ஃப்ரை பண்ணின எண்ணெயை தான் நான் இதுக்கு எடுத்தேன். அப்போ தான் பாலாண்டி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக ஈக்கும். இப்போ ஜிஞ்சர் கார்லிக்கிட்ட பச்சை வாசம் போன பிறகு வெட்டி வச்சிருந்த வெங்காயம் தக்காளிக்காய் எல்லாம் போட்டு வதக்கி கொள்ளணும்.
வெங்காயம் லைட்டாக வதங்கி வர நேரம் நான் இதுக்கு இன்னும் டேஸ்ட்டை கூட்ட சிக்கன் வேக வச்ச அந்த தண்ணியையும் ஊற்றி கொண்டேன். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கொச்சிக்குத்தூளும் போட்டு கோழி அவிச்ச தண்ணியிலேயே வெங்காயத்தை வேக விடணும். இந்த சிக்கன் பாலாண்டி பராட்டா, சப்பாத்தி, தேங்காய் ரொட்டி, ஆப்பம் எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷன். இப்போ தண்ணி வற்றி இருந்துச்சு. இந்த டைமில் பிச்சு வச்சிருந்த சிக்கன் பீசஸையும் போட்டு நல்லா பெரட்டிக்கொள்ள ஓணும். இந்த சிக்கன் பீசஸ் போட முந்தி நான் வெங்காயத்துக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளல. ஏன்னா நான் வேக வச்ச கோழி தண்ணியிலேயே உப்பு சேர்த்ததால் இதுக்கு நான் உப்பு ஆட் பண்ண இல்லை. வெங்காயம் வதக்கினை ஃப்ரை பண்ணி போட்ட சிக்கன் எல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி வெந்த பிறகு ஒரு முட்டையும் உடைச்சி ஊற்றி அதை நல்லா பெரட்டி விட்ட பிறகு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மாதிரி முட்டையை வேக வச்சு எடுத்தால் சிக்கன் பாலாண்டி ரெடி. இந்த பூரியையும் சிக்கன் பாலாண்டியையும் நான் நைட் டின்னருக்கு செஞ்சதால் லாஸ்ட்டாக சூடாகவே சர்வ் பண்ணுறதுக்கு பூரியை தான் ஃப்ரை பண்ண போகிறேன். மிச்சமே லேசியாக ஃபீல் பண்ணுற நேரம் இது போல் ரெடிமிக்ஸ் ஃபுட்ஸ் வல்ல டக்குன்னு செஞ்சு எடுத்துக்கொள்ள இயலும். இன்றைக்கி நான் இந்த இன்ஸ்டன்ட் பூரி பேக்கெட் தான் எடுத்தேன். இப்போ நல்லா சூடாகிக்கிற எண்ணெயில் பூரியை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். அன்றைக்கு எனக்கு மிச்சமே ஈஸியாக இருந்துச்சு இது மாதிரி இன்ஸ்டன்ட் பூரி இருந்ததால். இந்த பூரியையும் சிக்கன் பாலாண்டியையும் நான் நைட் டின்னருக்கு தான் செஞ்சு கொண்டேன். வேணுமெண்டா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சரி ஈஸியாக செஞ்சு கொள்ள இயலும். நான் இன்றைக்கி ஷேர் பண்ணின சிக்கன் பாலாண்டி ரெசிப்பியை நீங்களும் ஒரு தடவை கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவும் முடிச்சுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை பை பாய்.